நம்ம சேனல் தம்பிக்கு நேர்ல போய் கிஃப்ட் கொடுத்தாச்சுங்க. ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், காலை சம்பந்தமா ஒரு கவிதை சொல்லுங்க, யாரோட கவிதைக்கு அதிகமான லைக் வருதோ அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுல தம்பியோட கவிதைக்கு தான் அதிகமான லைக் வந்துச்சு. தம்பியோட மெசேஜ்குள்ள இப்ப பார்த்தா தம்பி 2022ல இருந்து நமக்கு மெசேஜ் பண்ணிருக்காங்க. நான் சத்தியமா பார்க்கவே இல்லை, சாரி தம்பிமா. அடுத்து தம்பி கிட்ட பேசி மெசேஜ்ல வந்துட்டு நம்பர் எல்லாம் வாங்கினேன். So Trichy Manikandam second year BTech வந்துட்டு தம்பி படிக்கிறாங்க. நேற்று திருச்சியில வந்துட்டு ஒர்க்கு. ஸோ தம்பியை வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நேர்ல போய் பார்த்து தம்பிக்கு வந்துட்டு ஒரு பிராண்டட்ல வந்துட்டு ஒரு வாட்ச் வந்துட்டு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டட்ல வந்துட்டு வாட்ச் வந்து வாங்கி கொடுத்தேன். எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இது வரைக்கும் நம்ம நேர்லயே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ தம்பியை தான் இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தேன். இதுல தம்பியோட கவிதைக்கு வந்துட்டு அதிகமான லைக் வந்து காண்டாக்ட் பண்ணி அவங்கள நேர்ல பார்த்து நம்ம சேனல் சார்பா ஃபர்ஸ்ட் கிவ் அவே. ஏன்னா நிறைய பேருக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு சேனல் சார்பா அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுங்க, யாருக்கு லைக் வருதோ அவங்களுக்கு ப்ரைஸ் தர போறோம் அப்படின்னு சொன்னது இதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அதனால மறக்க முடியாத அனுபவமா இருந்துச்சு. ஸோ தம்பிக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு சாப்பிட போனோம். ஸோ சாப்பிட்டுட்டு பாதாம் மில்க்கும் குடிச்சிட்டு தம்பி வந்துட்டு என்னை பஸ்ஸும் ஏற்றி விட்டாங்க. வரும்போது பார்த்தா அவ்வளோ ஸ்நாக்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. சிப்ஸு, பாப்கார்னு, ஜூஸு, தண்ணி பாட்டில் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாசமான தம்பி. ஸோ தம்பிக்கும் ஒரு பெரிய நன்றியை சொல்லிட்டு செகண்ட் வின்னர் நம்ம மதுரைக்கார தம்பி தான். ஸோ ஃப்ரீயா இருக்கும் போது வந்துட்டு அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. போயிட்டு சொல்றேன்.